நம்ம எத்தனையோ மையத்துகளினுடைய வீடுகளுக்கு சென்றிருப்போம். நம்மளும் எத்தனையோ ஜனாசா தூக்கிட்டு போகிறப்ப நம்ம பார்த்துருப்போம். இப்போ ஜனாசா தூக்கிட்டு போகும் பொழுது நம்ம பார்த்தா என்ன செய்யணும் என்று நம்ம ஹதீஸில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், ஒரு தடவை ஒரு ஜனாசாவில் நாங்கள் எல்லாம் பங்கெடுத்தோம். அப்போ அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு என்ன செஞ்சாங்க, மர்வான் அப்படிங்கிற அந்த சஹாபினுடைய கையை பிடிச்சு ஜனாசாவை வந்து தரையில வைக்கிறதுக்கு முன்னாடி ரெண்டு பேரும் உக்காந்துட்டாங்க. அப்ப அங்க வந்திருந்த ஹசரத் அபூ சயீத் ரதியல்லாஹு அன்ஹு என்ன செஞ்சாங்கன்னா, அந்த மர்வான் அப்படிங்கிற அந்த சஹாபினுடைய கையை பிடிச்சு, எழுந்திரிங்க, அல்லாஹ்வின் மீது ஆணையாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஜனாசாவை கீழே வைக்கிறதுக்கு முன்னாடி உட்கார்றதை தடுத்து இருக்கிறாங்க அப்படிங்கிறத இந்த அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அவங்க தெரிஞ்சிருந்தும் ஏன் இப்படி செஞ்சாங்கன்னு தெரியல அப்படின்னு சொல்லி ஹசரத் அபூ சயீத் ரதியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்லவே, அப்போ அபூ சயீத் ரதியல்லாஹு அன்ஹு உண்மையை தான் சொன்னாங்க அப்படின்னு சொல்லி அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க. ஏன்னா ஹசரத் ஜாபிர் இப்னு அப்துல்லா ரதியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, ஒரு ஜனாசா எங்களை கடந்து போச்சு. அப்போ உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எந்திரிச்சு நின்றுட்டாங்க. நாங்களும் எழுந்து நின்றோம். பின்னாடி கேட்டோம், யா ரசூலல்லா, இது யூதனுடைய ஜனாசாவாச்சே அப்படின்னு சொல்லி சொன்ன பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஜனாசாவை கண்டால் எழுந்து நில்லுங்கள் என்று கூறினார்கள். எனவே ஜனாசா நம்மளை விட்டு கடந்து போகுது அப்படின்னு சொன்னா நம்ம அந்த நேரத்துல அந்த இறந்த அந்த மனிதரை கண்ணியப்படுத்துறதுக்காக எழுந்து நிற்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய நடைமுறையாகும். இந்த ஹதீஸு புகாரி கிதாபில் இடம்பெற்றுள்ளது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.